தவளவிட்டு தத்தி நடக்க விட்டு சும்மா இருக்க விட்டு சுகம் தந்து இறுக்கமான பொழுதுகளை எல்லாம் இளக்கி விட்டு ஆறுதல் தந்து மனங்களில் இறுக்கங்களை எல்லாம் கழுவி போட்ட அந்த அற்புத இருப்பிடம் திண்ணை. அகிலனின் உளி பேனா செதுக்கிய கவிச்சிலையாய் திண்ணை இவ்வரங்கில் வருகிறது. அகிலன் ஒரு வைத்தியர். வைத்தியர் இந்த திண்ணையினோடு உங்களுக்கு செய்யும் வைத்தியம் இனி நடக்கும்.
தமிழால் வையகத் தலைமை கொள்வோம். கனதூரம் நடந்து வந்து கவியரங்கம் நுழைந்து சனம் நிறைந்த அவை முன்னே நிற்கும் சாதாரண கவிஞன். என் சொல்லரிகள் விழும்போது கல்லறிகள் வராமல் காப்பாய் கணபதியே. முள்ளி வாய்க்கால் பேரவலம் முடியும் தருவாயில் அள்ளி அம்மக்களை அரவணைத்த அன்பு தாய் மண்ணே. முள்ளி வாய்க்கால் பேரவலம் முடியும் தருவாயில் அள்ளி அம்மக்களை அரவணைத்த அன்பு தாய் மண்ணே. பண்டார வன்னியனின் புகழை கொண்டாடும் வீரத்தமிழ் நிலமே, உனக்கு என் முதற்கண் வணக்கங்கள். விக்கி விக்கி வந்தாலும் விக்காமல் வந்தாலும் என் கவிக்கு விக்னேஸ்வரன் துணை. விக்கி இன்றைக்கு வரவில்லை போலும், விக்கி இன்றைக்கு வரவில்லை போலும். முக்கி தக்கி அவர் அங்கே முன்வைத்த பிரேரணை இன்னும் தீர்வை பின்னுக்கு வைத்தது போல் பிரமை எனக்கு. அரசியல் கொஞ்சம் கலந்தால்தான் அலுப்படிக்காது. கவியரங்கங்கள் அவ்வப்போது கடியரங்களாவதும் உண்டு. வவுனியாவில் நல்ல வெயிலென்று, வவுனியாவில் நல்ல வெயிலென்று எங்கே அந்த கார்மேகங்கள் கவனியாமல் போய்விடுமோ என்றிருந்தேன். கொஞ்சமாய் இப்பொழுது குளிர்கிறது நேரம். குளிர்வது உங்கள் செவிகளும் தான். செவி குளிர காத்திருக்கும் செந்தமிழ் சபையோரே, உங்களுக்கும் என் உரிமையான வணக்கங்கள். தமிழ் மாருதம் தந்த கவிப்பந்தல் தன்னில் இன்னும் என்னுடன் கைகோர்த்து கலகலப்பாய் பூர்த்து குலுங்கும் கவிஞர்களே, தலைவர் அவர்களே, உங்களுக்கும் என் உண்மையான வணக்கங்கள். சும்மா இருக்க சுகமான இடம், நல்ல தலைப்பு. சும்மா இருப்பவர்கள் எப்போதும் சுகமாக இருப்பதில்லை. சும்மா இருக்க வேண்டியவர்கள் சும்மா இருப்பதும் இல்லை. சும்மா இருப்பவர்கள் எப்போதும் சுகமாக இருப்பதும் இல்லை. சும்மா இருக்க வேண்டியவர்கள் சும்மா இருப்பதும் இல்லை. நல்ல உதாரணம் முன்னாள் ஜனாதிபதிகள்.
சில வேளை சும்மா இருப்பவர்களை சும்மா இருக்க விடுவதும் இல்லை. நல்ல உதாரணம் இந்நாள் ஜனாதிபதி சிறிசேனா. சிறிசேனா என் சிறு பேனா, எழுதுவதெல்லாம் சரிதானா? சிறிசேனா நீ சிரித்தால் நாமும் சிரிக்கும்படியாய் இரு தேனா. சிறிசேனா என் சிறு பேனா, எழுதுவதெல்லாம் சரிதானா? சிறிசேனா நீ சிரித்தால் நாமும் சிரிக்கும்படியாய் இரு தேனா, இருப்பாய் எம்முடன் தேனாய். உன் வீட்டுக்குள்ளும் இப்ப நல்ல உள்வீட்டு சண்டையாம். உன் தம்பியின் உயிருக்கே உத்தரவாதம் இல்லை, உன்னை நம்பி எந்த பயனும் இல்லை போலும். ஊறுகாய் போல அந்த 100 நாள் வேலை திட்டம், ஊறுகாய் போல அந்த 100 நாள் திட்டம் தொட்டுத்தான் நக்க முடியும், அப்படியே சாப்பிட முடியாது. சண்டை பிடித்து சகலதும் இழந்து பின் தொண்டை கிளிய கத்தினாலும் 1000 ஏக்கரில் 500 கிட்டவில்லை. காணாமல் போனோருக்காய் அங்கே நாம் வடிக்கும் கண்ணீரும் வீணாக போய்விடுமோ தெரியவில்லை. இதனிடையே கோதா முகாம் என்று கொடிய பல கதைகள் வேறு. காணி போலீஸ் கேட்ட நமக்கு காதில பூ சுத்தி விட்டார்கள் போல. இப்போது சுத்தமான குடிநீருக்கா சத்தியாகிரகம் இருக்கின்றோம். காணி போலீஸ் கேட்ட நமக்கு காதில பூ சுத்தி விட்டார்கள் போல இப்போது சுத்தமான குடிநீருக்காக சத்தியாகிரகம் இருக்கின்றோம். அரசியல் கொஞ்சம் கலந்தால் அலுப்படிக்காது, அதனால் தான் கலந்தேன். உரசுவது நமது நோக்கமல்ல, முழுசாய் நான் வீடு போக வேண்டும் முதல்வனே விக்னேஸ்வரா. சும்மா இருக்க சுகமான இடம், நல்ல தலைப்பு. எனது சக கவிபாடிகளுக்கு இட்ட தலைப்பையும் ஒரு முறை எட்டி பார்த்து விட்டு வருகிறேன். வயல் வரப்பு, அயல் வீட்டுக்காரன் ஆக்கிரமிப்பு அதிகமுள்ள இடம். வாய்க்கால் சண்டை, வரம்பு சண்டை, வாயிற்கும் வயிற்றுக்குமாய் இன்னும் பல சண்டைகள். சோலி மிகுந்த இடம். சும்மா இருத்தலை விட சொரிந்து கொண்டிருத்தல் அங்கே சுலபம். சைக்கிள் பார், சைக்கிள் பார் சரி வராது. ஏறி மிதிப்பதற்கு பலர் உள்ளனர், ஏற்றி மிதிப்பதற்கு யாரும் இல்லை. சைக்கிள் பாரை விட சாரையா பார் பரவாயில்லை. கோவில் படி, பட்டுப்புடவைகள் பசும்பொன் நகைகள் இருப்பவர்கள் எடுப்பாய் தெரிகிறார்கள், இல்லாதவர்கள் அதை ஏக்கத்துடன் பார்க்கிறார்கள். இறைவன் சந்நிதியில் இப்பொழுதெல்லாம் குறைகள் மட்டுமே பேசப்படுகின்றன. கோயில் படி கொஞ்சம் சங்கடம். குளக்கட்டு மினக்கட்டு அந்த குளக்கட்டில் இருத்தல் கொஞ்சமும் சரிவராது.
மினக்கட்டு அந்த குளக்கட்டில் இருத்தல் கொஞ்சமும் சரிவராது. தள்ளி விட்டு விட்டு நான் தத்தளிப்பதை செல்வி எடுத்து போடும் செயற்கை உலகம் இது. தள்ளி விட்டு விட்டு நான் தத்தளிப்பதை செல்வி எடுத்து போகும் செயற்கை உலகம் இது. செல்வி எடுத்து செல்வி எடுத்தே பல செல்விகள் திருமதிகள் ஆகிவிட்டனர். மினக்கட்டு அந்த குளக்கட்டில் ஏறி இருக்க பயம். நிலாமுற்றம் பரவாயில்லை, ஆனால் அந்த அமாவாசை நாளில் இருட்டென்றால் இன்னும் பயம் எனக்கு இருக்கு. வீட்டு திண்ணை நமக்கு வாய்த்த நல்ல தலைப்பு. வெள்ளை மணல் வாசம் அங்கே, வெள்ளி நிலா வீசும், பிள்ளை போல் கிடந்து அங்கே பிறண்டு எழுதல் வேண்டும், உற்ற சோகங்கள் தீர உறவாடத் தென்றலும் வேண்டும். மின்மினி பூச்சிகள் போல மினுங்கிச் சிரிக்கும் வானம், சின்னதாய் உள்ளே உறுத்தும் சிறு சிறு ஏக்கங்களை மெல்ல நகர்ந்து போகும் மேகம் கொண்டு செல்லும். உற்று பார்த்து கொண்டே உறங்கிடச் சுகம் வீட்டுத் திண்ணை. மெல்ல சாரல் விழும், மெலிதாய் தூவானம் படும், அள்ளி போர்த்து கொண்டு அதிலே கிடப்பது சுகம். காக்கை குஞ்சு பேசும், கருவண்டு தேனில் மொய்க்கும், கொப்பில் தாவி அணில் அங்கே கொஞ்சி சல்லாபம் கொள்ளும், இச்சை மனமும் அங்கே இரண்டரக் கலந்து கொள்ளும். சும்மா இருக்க சுகமான இடம் வீட்டு திண்ணையன்றி வேறொன்றில்லை. குப்புற விழுந்து நான் குழந்தை பருவத்திலே தத்தி தத்தி தவண்டு சென்று தாழ்வாரத்தின் கீழே உருண்டு அங்கே ஊத்தையை அப்பிக்கொள்ள அன்னை போல் இருந்தால் அங்கொரு திண்ணை. சில்லூரு கத்தும் அந்த சில நாள் இரவுகளில், சில்லூரு கத்தும் அந்த சில நாள் இரவுகளில் பேய் பிசாசுகளை எண்ணி பேதலித்த சிறுவன் நான். எட்டி அதிலே சிறுநீர் கழிக்க கட்டியிருந்தார்கள் ஒரு திண்ணை. பெண்ணை காணும் வரை நான் திண்ணையைத்தான் காதலித்தேன். முகத்தில் மீசை அரும்புகையில், அகத்தில் ஆசை பெருகுகையில், திண்ணையிலே கிடந்து தெருவில் போகும் பெண்ணை தரிசிக்க வெட்டி வாழ்க்கை வாழ்வோரே, வேலை இல்லாமல் திரிவோரே, கட்டுங்கள் ஒரு திண்ணையை, அது கட்டாயம் தேவை. உள்ளே இருந்து கொண்டு மிக ஒழுக்கமாக, உள்ளே இருந்து கொண்டு மிக ஒழுக்கமாக சீரியல் பார்க்கும் சிங்காரிகளின் தொல்லை இல்லா ஓரிடம் திண்ணை. சோறு போட ஆளிருந்து விட்டால் அதிலே சும்மா கிடப்பது மேல். எரிமலை உள்ளே வடித்தாலும் எட்டி பிள்ளைகள் நடந்தாலும் கட்டியவள் கைவிட்டாலும் திண்ணை ஒன்றே போதும், அதில் தினமும் என் ஜீவன் வாழும். பெண் சாதி கையால் அடிவாங்கும் ஆண் சாதிதான் நான் என்றாலும் சங்கதிகள் எதுவும் சந்திக்கு வராமல் இருக்க திண்ணை ஒரு நல்ல திட்டம்.
வீட்டுக்குள்ளே உறவில் விழுந்து கோடுகள் உருவாகி பார்வை மங்கி பழசாய்ப் போனாலும் தேன் வழியும் தெவிட்டாத நினைவுகளை எண்ணி நினைத்து கண்ணை மூட இருக்க வேண்டும் என் வீட்டு திண்ணை. நன்றி, வணக்கம்.
உள்வீட்டு சங்கதி எதுவும் சந்திக்கு வராமல் இருக்க திண்ணை திட்டம் நல்ல திட்டம், உண்மையில் நல்ல திட்டம். எருமலை உள்ளே வெடித்தாலும் எட்டிப்பிள்ளை நடந்தாலும் கட்டியவள் கைவிட்டாலும் திண்ணை ஒன்றே போதும். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் தங்கைகளே, கட்டியவள் கைவிட்டாலும் திண்ணை ஒன்றே போதும்.